Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம hanger collections பார்க்க போகிறோங்க. ஆனால் hanger கலெக்ஷன்ஸில் பார்த்தோன்னே எனக்கு லோ ரேஞ்சஸில் அந்த செட் கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஏற்கனவே செட்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ இந்த செட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு செட்டாக ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்ல அழகான சாரீஸ், மல்டிப்ளெக்ஸ் சாரீஸ்னு சொல்கிறாங்க. நல்லா ட்ரெண்டியான ஒரு வியராக இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன் பாருங்கள், பிங்க் இருக்குது, க்ரீன் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மைல்டான ஒரு மஸ்டர்ட் கலர் இருக்குது. அதுக்கப்புறம் இது ப்ளூ இருக்குது, இதுவும் மஸ்டர்ட் தாங்க. இது ஆரஞ்ச், இதுதான் வந்து பர்ஃபெக்ட் ப்ரௌனிஷ் மஸ்டர்டில் இருக்குது. ஸோ இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ் இந்த பேட்டர்னில். இன்னும் நிறையா பேட்டர்ன்ஸ் இருக்குங்க. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா செட் கலெக்ஷன்ஸ் இங்கே இங்கே ஒரு மூணு செட் இருக்குது. ஸோ அப்படியே ஒவ்வொரு செட்டாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த செட்டை முடிச்சுட்டு அடுத்த அடுத்த செட் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு போன வீடியோவில் இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் வந்து இதில் அப்படியே ரெண்டு செட்டு இருக்கிறனால இதை அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலான்னு இந்த வீடியோக்கு எடுத்து வச்சிட்டேன். ஸோ அடுத்து இந்த செட் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பூனம்லேயே வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை பூனம் இருக்குது. இது cool Poonam sarees. So light shade of பேக்ரவுண்டில் இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மூணு சாரியும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. இது வந்து கூல் பூனம் கலெக்ஷன்ஸ், இது பட்டர்ஃப்ளை கலெக்ஷன்ஸ். இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, ஃபஸ்ட்டு இந்த சாரீ ட்ரெண்டியான ஒரே செட் ஆஃப் சாரீ இந்த கலெக்ஷன்ஸை பார்த்துக்கலாம். முந்நூறுரூவா ரேஞ்சஸில். ரேட் என்னக்கா? முந்நூறுரூவா தானே? முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இது முந்தான, ஓகேங்க்கா. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஓகே, பார்டருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. So light weight saree, cool Poonam saree நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு சாரீ நம்ம பார்த்தாச்சு. ஆ காட்டுங்க அப்படியே ஒவ்வொன்றா. ஸோ செகண்ட் சாரீ பார்க்கலாம். அப்படியே அதே பேட்டர்ன் தான், கலர் மட்டும்தான் உங்களுக்கு வேரி ஆகுது. இது ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள். ஓகேங்க்கா.
இதெல்லாம் என்ன விலைம்மா? வாங்கிட்டீங்களா?
இல்லை எடுத்து வச்சுருக்கேன், வீடியோ எடுத்துட்டு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு. ஆ காட்டுங்கக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது ப்ளவுஸு, இது முந்தான, இது ப்ளவுஸு, ப்ளைனாக வந்துடுது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். வீடியோ எடுத்துகிட்டு தரேன்.
நான் எடுங்கம்மா, நான் எடுத்து பார்க்கல.
ஆ ஆ பாருங்கள் பாருங்கள்.
இதை சும்மா பார்த்தேன். நீங்கள் என்ன விலைக்கு எடுக்கிறீங்க, ரேஞ்சுக்கு எடுக்கிறீங்க?
ஆ சரி சரி. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து வந்து க்ரீன் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ.
ஸோ ஒரே கலர் ஒரே பேட்டர்ன் தாங்க, கலர் தான் உங்களுக்கு மாறுது. இது வந்து ப்ளவு முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள். ஓகே அக்கா, இந்த ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு மர கலரில், கொஞ்சம் தள்ளிக்கோங்களேன்.
இந்த மாதிரி சாரி இருக்காம்மா?
இது வந்து மர கலரில் இருக்கக்கூடிய ஒரு பேக்ரவுண்டு. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள். ஸோ அடுத்து இந்த பேட்டர்னில் இன்னொரு லாஸ்ட் கலர் பார்த்துடலாம். பிங்க் பேக்ரவுண்டில் இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேங்கக்கா. ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பேட்டர்ன் பார்த்துட்டோம். இப்போ அடுத்தடுத்த பேட்டர்ன் பார்க்கலாம். ஸோ எனக்கு இந்த ஷிம்மரியான லைன்ஸ் வரக்கூடிய இந்த பேட்டர்ன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ராஷ்மிகா சாரீ த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. ஸோ இந்த சாரீ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு
அம்மா வீடியோ
ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக வந்து ரொம்ப அழகான ஒரு பிரிண்ட் வந்து அதுக்கு மேலே அந்த லைன்ஸ் வருது, ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு மாதிரி சில்வர் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப அழகாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி தான். ஓகேங்கக்கா. ஸோ அஃபோர்டபுளான பட்ஜெட்டில் இருக்குங்க, நல்லா இருக்குது இந்த சாரீ. கண்டிப்பாக கெட்டினாலும் சூப்பராக இருக்கும். ஸோ அந்தளவு டிரான்ஸ்பரன்சியும் தெரில பாருங்கள், சுத்தமாக அந்தளவு இல்லைங்க, சுத்தமாகவே டிரான்ஸ்பரன்சி தெரில. ஸோ இந்த சாரீ ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது வந்து ப்ளவுஸு, சாரியோட முந்தான, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஓகேங்கக்கா. ஸோ த்ரீ ஃபிஃப்டின்னும் போது ரொம்பவே அஃபோர்டபுள் பட்ஜெட். பாருங்கள், உள்ளே அந்த பிரிண்ட்லாம் வரனால சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி தெரியவே இல்லை. ஸோ அடுத்து நம்ம வந்து பட்டர்ஃப்ளை சாரீ பார்க்குறோம். ஸோ சாரியில் ஃபுல்லாக அங்கங்கே உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன் வருது. ஸோ இது ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாமே பட்டாம்பூச்சி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரியும் முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி எழுபத்தஞ்சு. அந்த அதில் பார்த்துட்டேன்க்கா, முந்நூற்றி எழுபத்தஞ்சு. லாவெண்டர் கலர் சூப்பராக இருக்குங்க. ஸோ என்னோடய ஃபேவரட் வந்து இந்த வீடியோலேயே அந்த லைன்ஸ் ஜரி வர சாரீ. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ஃபேவரட்டாக இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே பட்டர்ஃப்ளை சாரிலே இன்னொரு கலர், க்ரீன் கலர் பேக்ரவுண்டில். ஸோ இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே பட்டர்ஃப்ளை டிசைனில் சாரீ இருக்குது.
ஸோ இந்த இது அது முடிஞ்சுலங்க்கா? ஆ சரி காட்டுங்க. ஸோ அங் ஆ அது முடியல. ஸோ இங்கே ஒரு மூணு சாரீ எடுத்து வச்சுருக்கேங்க, ஒரு செட்டு. ஸோ முடிஞ்ச சாரீலாம் நம்ம ஒரு ஓரத்தில் வச்சிடலாம். இதெல்லாம் நம்ம முடிச்சு பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இந்த ஃபுல் பூக்கள் இருக்க சாரீ இப்போ தான் பார்க்குறோம். முந்தானை பாருங்கள், ரீவைண்ட் பண்ணுற முந்தானை. இது ப்ளவுஸுங்க. ஸோ இது வந்து முந்தானை, அந்த ரீவைண்ட் சிம்பிள் வருது. சாரீ உள்ள ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் கொச்ச கொச்சன்னு அப்படியே பூக்கள் நிறைஞ்சிருக்கு. ஓகேங்க்கா. ஸோ அழகான க்ரீன் பேக்ரவுண்டில் ஃபஸ்ட்டு சாரீ பார்த்துட்டோம். ஸோ செகண்ட் சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தானை. சாரீ உள்ள டிசைன் பாருங்கள், பூ ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு பாருங்கள். இதுதான் ப்ளவு சாரீ உள்ள டிசைன். ஓகேங்க்கா. ஸோ இதுலேயே வந்து இன்னொன்று வந்து அழகான மர கலர் இருக்குது, இதையும் பார்த்துருவோம். அங்கே அங்கக்கா பார்த்தாச்சு இதெல்லாம். ஸோ இது வந்து முந்தானை. ஓகேங்க்கா. சாரீ உள்ளே வரக்கூடிய டிசைன், ப்ளவுஸு ப்ளைனாக இருக்குது. ஸோ பூனம் சாரீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு easy to wear, easy to மெயின்டைனுங்க. So அடுத்து இந்த செட்டு மூணு சாரியுமே வாவ் தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சாரீ பார்க்கலாம். இது வந்து சாண்டில் பேக்ரவுண்டில் இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாமே வரக்கூடிய டிசைன் பாருங்கள். லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் இந்த கத்திரிப்பூ கலரில் சாரியில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. கலர் செமையாக இருக்குது. ஸோ நல்லா இருக்குது இந்த சாரீ. ஸோ அடுத்து வந்து ப்ளூ லைட் ஷேட் ஆஃப் ஒரு ஒயிட் பேக்ரவுண்ட்லேயே ஃப்ளாரல் டிசைன் வந்து ப்ளூவில் வராத சாரீ அடுத்து பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தானை. பயங்கர சாஃப்டாக இருக்குங்க சாரீ. சாரீ உள்ள ஃபுல்லாமே வரக்கூடிய டிசைனாக. ஓகேங்கக்கா. ஸோ அடுத்து வந்து ஒயிட் பேக்ரவுண்டில், இது ஒயிட் கிடையாது, ஒரு மாதிரி சந்தன கலர் பேக்ரவுண்டில் க்ரீன் ஃப்ளாரல் டிசைன் சூப்பராக இருக்குங்க சாரீ. இது ப்ளவுஸு, சாரியோட முந்தானை, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள். ஓகேங்கக்கா. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும், தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.